எங்களுடைய சாணக்கியன் ராஜபுத்திர ராசமாணிக்கன் அவர்கள் பிள்ளையானவர்களுடைய உற்ற நண்பன், ஒரு காலத்தில் உற்ற நண்பன், இப்போது நீதிக்காக போராடுகின்ற தமிழரசு கட்சியினுடைய ஒரு உற்ற நண்பர் என்றே எடுத்துக்கொள்வோமே. தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இப்போ ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்கிறோம். தமிழினம் தானே நாங்கள். ஆகவே காட்டி கொடுப்பது என்பது எட்டப்பன் காலத்திலிருந்து இன்ற வரைக்கும் அது சாதாரணம். இந்த அரசியல் என்பது ஒரு சிறந்த நாடகம். அதிலே யார் யார் கொலையாளிகளுடைய நண்பர்களாக இருந்தாலோ காலம் மாறுகின்ற போது அவர்கள் மக்களுக்கு சார்பாக மறுபடியும் ஒவ்வொரு ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை கொண்டு வருவார்கள். இப்போது பிள்ளையான் சிறையில் இருக்கிறார். பிள்ளையானுக்காக உண்மையாகவே நான் கவலைப்படுறேன். அவருடைய உற்ற நண்பனால் தான் இந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த தமிழரசு கட்சி என்று சொல்லுகின்ற இது ஜேவிபியினோடு அடிக்கின்ற இந்த இந்த கீழ்த்தரமான டீல்களினால் பாதிக்கப்படுகிறது எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனுடைய அவருடைய நாற்பத்தி நாலாயிரம் அவருக்காக உயிர் நீத்த போராளிகள் இன்றைக்கு கண்ணும் நன்றி.
තව විනාඩියක කාලයයි ඔබතුමාට තියෙන්නේ ගරු මන්ත්‍රීතුමනි.
எனக்கு எப்படியும் நீங்கள் நேர குறை நேரத்தை குறைப்பீங்கன்னு தெரியும், பரவாயில்லை. ஆனால் அதே போராளிகள் கண்ணில்லாத காலில்லாத காதில்லாத போராளிகளுக்கு இப்போது நாங்கள் இறந்தும் இறக்காமல் இருப்பவர்களுக்கு செம்மணி போன்ற புதைகுழிகளை தோண்டி கொண்டிருக்கிறோம். அதான் நீங்க நடக்கிறது இங்கே. இது ஒரு சிறந்த அரசியல் மேடை நாடகம். என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்க்காத சிறந்த அரசியல் மேடை நாடகம் என்பது இந்த பாராளுமன்றம். நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற ஒவ்வொன்றையும் நம்புகின்ற எங்கட தமிழினம் இருக்கும் வரைக்கும், கிழக்கு மாகாண மக்கள் வாக்கு போடுகின்ற வரைக்கும் எங்களுடைய தமிழினம் காலம் காலமாக இவர்களால் கொலை செய்யப்படும், அழிக்கப்படும், செம்மணி போல் புதைகுழிகள் தோண்டப்படும், மூடப்படும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு என்ன கவலை என்றால் எங்களுடைய ஹர்ஷன நாணயக்காரவும் போலீஸ் அமைச்சரும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள், இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கதைக்கும் போது சிஐடிக்கு கூப்பிட முடியாது என்று. அவர்களுக்கு இந்த பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் என்பது அவரோட சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரர் என்றவர் ஒரு சட்டத்தரணி, அவர் சொல்லியிருக்கார் என்னுடைய செம்மணி புதைகுழி என்பது அவருக்கு ஒரு ஹியசையாக காதால் வந்த செவி வழி வந்த விடயமாக இருக்கின்றால் என்பிபி ஆடுகிறது, தமிழரசு கட்சி சேர்ந்து ஆடுகிறது, சங்கையும் ஊதுகிறது. சங்கு முப்போது இல்லை. ஆனால் ஒரு தன்னந்தனியனாக ஒருத்தனாக இந்த பாராளுமன்றத்திலே ஆறு நிமிடம் தரப்பட்டது, மூன்று நிமிடமாக தப்பற தப்பற சக்சஸ் ஆறு நிமிடம் தரப்பட்டது, மூன்று நிமிடமாக மாற்றப்பட்டிருக்கிறது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அரசாங்கத்துக்கும் பயம், அர்ச்சுனா ஏதாவது கதைப்பான் என்று. ஆகவே professor, thank you so much, நன்றி.